இந்த மிஷினை பாருங்கள். இப்போ எனக்கு வயசு 52 ஆகுது. என்னால் இழுத்துட்டு போக முடியுது எங்கே வேணாலும். இந்த மண்ணுக்குள்ளே, இது மண் ரோடு, இந்த மண் ரோட்டில் என்னால் இப்படி இழுத்துட்டு போக முடியுது பாருங்கள். மக்களே வணக்கம். பலரும் கேட்குற கேள்வி என்னென்னா, பெரிய காய் சின்ன காய் எல்லாம் உரிக்குமா அப்படிங்கிறதான். பெரிய காயும் உரிக்கும், சின்ன காயும் உரிக்கும், இதை விட சின்ன காயும் உரிக்கும், இதை விட பெரிய காயும் உரிக்கும். பயம் இல்லாமல் ஆப்ரேட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 1300 காய். உங்களோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா வித்தின் 20 டேஸில் வந்து பே பேக் கிடச்சிடும், எடுத்துடலாம். அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வில்லேஜுக்கு, விவசாயிகளுக்கு, வியாபாரிகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த அவுட்ரு பாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS 304 கவருங்க. மழை வெயில் எதுலேயுமே துருப்பிடிக்காது, ரொம்ப லாங் லைஃப் வரும். இந்த ரப்பர் வந்து ஸ்பெஷலி டெவலப்டு. எங்களோட லோகோ போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட லோகோ போட்டிருக்கோம். இப்போ நான் ஃபார்வேர்ட் போடுறேன். ஃபார்வேர்ட் போட்டு காய் எடுத்து போட்டோம்னா அது பாட்டு உரிச்சிட்டே இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லை. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா? ஸோ எந்த அனுபவமும் தேவையில்லை, பயமாலாம் ஒன்றும் இல்லை. இது ரொம்ப சேஃபுங்க. ரொம்ப ரப்பர் தான், ஒன்றும் ஆகாது. போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போய்க்கலாம் ஈஸியாக. வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோ தான் வருது உங்களுக்கு. 1 ஹவருக்கு 1300 காய் உரிக்கிங்க. 2 HP single base இருக்குது, 3 பேஸும் இருக்குது. இந்த மிஷினில் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, எல்லா மிஷின்லேயும் ரொம்ப பெருசாக இருக்கும், நின்றுட்டே வேலை செய்யணும். நம்ம மிஷினில் இந்த மாதிரி சின்ன ஸ்டூல் அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது சேரு இப்படி போட்டுட்டே உட்காந்துட்டே ஒர்க் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நான் சண்முகன், கன்ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெடோட டைரக்டர். நான் அந்த கோகனட் டிஹஸ்கிங் மிஷினை ஒரு புதுமையான வடிவத்தில் உருவாக்கியிருக்கேன். எல்லாத்துக்கும் எல்லா பக்கம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. ஸோ இந்த மிஷினை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம், கையிலேயே இழுத்துட்டு போய்க்கலாம், டூ வீலர் வேணாலும் அட்டாச் பண்ணி கொண்டு போகலாம், ஏதாவது ஃபோர் வீலர் வேணாலும் நீங்கள் போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போய்க்கலாம் ஈஸியாக. வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோ தான் வருது உங்களுக்கு. 1 ஹவருக்கு 1300 காய் உரிக்கிங்க. 2 HP single base இருக்குது, 3 பேஸும் இருக்குது. யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம், இதுக்கு எந்த ஸ்கில்லும் தேவையில்லை. விலை பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் தான். இது ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் சுவிட்சு. நான் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும், ப்ராப்பராக இருக்கான்னு செக் பண்ணிட்டேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதாவதுன்னா இப்படி நிறுத்திக்கலாம், ரிவர்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபார்வேர்ட் போடுறேன். ஃபார்வேர்ட் போட்டு காய் எடுத்து போட்டோம்னா அது பாட்டு உரிச்சிட்டே இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லை. இப்போ நான் போடுறேன் பாருங்கள். அது கொஞ்சம் மட்டை பார்த்தீங்க இல்லையா? ஸோ எந்த அனுபவமும் தேவையில்லை, பயமாலாம் ஒன்றும் இல்லை. இது ரொம்ப சேஃபுங்க, ரொம்ப ரப்பர் தான், ஒன்றும் ஆகாது.
கையை அதுக்காக உள்ளுட்டு நோண்ட தேவையில்லை, சேஃபாக தான் இருக்கும். அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். யார் வேணாலும் ஆப்ரேட் பண்ணலாம், பயம் இல்லாமல் ஆப்ரேட் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 1300 காய். உங்களோட கேபிட்டல் பார்த்தீங்கன்னா வித்தின் 20 டேஸில் வந்து பே பேக் கிடச்சிடும், எடுத்துடலாம். அவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வில்லேஜுக்கு, விவசாயிகளுக்கு, வியாபாரிகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த அவுட்ரு பாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS 304 கவருங்க. மழை வெயில் எதுலேயுமே துருப்பிடிக்காது, ரொம்ப லாங் லைஃப் வரும். இந்த ரப்பர் வந்து ஸ்பெஷலி டெவலப்டு. எங்களோட லோகோ போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட லோகோ போட்டிருக்கோம். இது 1,00,000 காய்க்கு வந்து லைஃப் வரும். அதுக்கப்புறம் எங்ககிட்டயே ஸ்பேஸ் கிடைக்கும், நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இங்கே பண்ணியிருக்கிற ஒவ்வொரு காம்பனண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக யார் வேணாலும் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸ்பெஷலிஸ்ட்டு எக்ஸ்பர்ட்டால் எதுவுமே தேவையில்லை இந்த மிஷினை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு. 1 இயர் வாரண்டி இருக்குது. நீங்கள் சர்வீஸ்க்கு எப்போ வேணாலும் நீங்கள் எங்களை அணுகலாம். 2 HP single phase, 3 phase எதாக இருந்தாலும் நம்ம வீட்டு கரண்ட்லேயே ஆப்ரேட் பண்ண முடியும் சிங்கிள் பேஸ் எல்லாம். அதனால தான் சிங்கிள் பேஸும் பண்ணியிருக்கோம். அதனால் யார் வேணாலும் வேணுங்கிறவங்க வாங்கி பயனடையலாம். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கோம். தாராளமாக எங்களை எப்போ வேணாலும் 24 ஹவர்ஸ் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மிஷினை பாருங்கள். இப்போ எனக்கு வயசு 52 ஆகுது. என்னால் இழுத்துட்டு போக முடியுது எங்கே வேணாலும். இந்த மண்ணுக்குள்ளே, இது மண் ரோடு, இந்த மண் ரோட்டில் என்னால் இப்படி இழுத்துட்டு போக முடியுது பாருங்கள். ஈஸியாக இழுத்துட்டு போக முடியுது. யார் வேணாலும் இழுத்துட்டு போகலாம், யார் வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம், வந்துக்கலாம். இப்படி ஃபார்வேர்ட் போகணும்னா ஜஸ்ட் இப்படி புஷ் பண்ணிவிட்டு வேகமாக போயிட்டே இருக்கலாம். அதனால் ரொம்ப போர்ட்டபுளாக இருக்கும், லாங் லைஃப். இந்த மாதிரி ஒரு சின்ன மிஷின் யாரும் இந்த அளவுக்கு பண்ணினதில்லை. ரொம்ப லாங் லைஃபாக வர மாதிரியும் ஈஸியாக போர்ட்டபுளாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் 2 வீலரில் கட்டி இழுத்துட்டு போகலாம், 4 வீலரில் வச்சு இழுத்துட்டு போகலாம். ஈவன் இங்கே வந்து ஒரு ஆம்னி மாதிரி வண்டி இருந்ததுன்னா இந்த வீலு இந்த டோவலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே வச்சு கூட எடுத்து கொண்டு போகலாம். மக்களை, பல பேருக்கு இருக்கிற சந்தேகம், சின்ன காய் உரிக்குமா பெரிய காய் உரிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சின்னது பெருசு, பச்சைக்காய், காஞ்ச காய், எல்லா காயும் உரிக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் மோஸ்ட்லி தேவையில்லை. ரொம்ப பெரிய அப்நார்மல் பெருசாக இருந்ததுன்னா நாங்கள் இதில் வந்து இந்த ரப்பரை லைட்டாக மேலே ஏற்றி வச்சுக்கிறதுக்கு எங்கள் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஒரு மேலே ஏற்றி வச்சுட்டு யார் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஒரு ஒர்க் இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுத்துருவோம். மக்களே வணக்கம். பலரும் கேட்குற கேள்வி என்னென்னா, பெரிய காய் சின்ன காய் எல்லாம் உரிக்குமா அப்படிங்கிறதான். பெரிய காயும் உரிக்கும், சின்ன காயும் உரிக்கும், இதை விட சின்ன காயும் உரிக்கும், இதை விட பெரிய காயும் உரிக்கும். ரொம்ப அப்நார்மல் சைஸாக இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் ஸ்லாட் கொடுத்துருக்கோம். Mostly without any setting changing பச்சைக்காய், காஞ்ச காய், சின்ன காய், பெரிய காய், எனி ப்ரொஃபைல் உரிக்கும். மக்களே, இந்த மிஷினில் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, எல்லா மிஷின்லேயும் ரொம்ப பெருசாக இருக்கும், நின்றுட்டே வேலை செய்யணும். நம்ம மிஷினில் இந்த மாதிரி சின்ன ஸ்டூல் அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது சேரு இப்படி போட்டுட்டே உட்காந்துட்டே ஒர்க் பண்ணலாம். இதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் என்ன ஒரு பயன் அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கு வெரிகோஸ் பெயின் ஒன்று வரும். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் எங்களோட நார்மல் லைஃப் ஸ்டைலே மாறிடும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக உட்காந்துட்டே ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். அப்படி உட்காந்துட்டே ஆப்ரேட் பண்ணுறப்போ எங்களுக்கு எர்கனாமிக்காக இருக்கும். அடுத்த நாள் தொடர்ந்து வேலைக்கு வருவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நான் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் சொசைட்டியில் மெம்பராக இருக்கேன். அவங்க எனக்கு சீட் ஃபண்ட் இந்தியா ஸ்கீமில் எனக்கு ஒரு 15 லட்ச ரூபா எனக்கு ஈக்விட்டி ஃபண்டு கொடுத்தாங்க. அதை வச்சு தான் நான் அந்த பிஸ்னஸே வந்து பிக்கப் பண்ணேன், டிசைன் போட்டு பிக்கப் பண்ணேன். இன்னும் அடுத்தடுத்த மாடல் இதில் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒரு பக்கம் இருந்தாலும் கவர்மெண்ட்டில் பேட்டன்ட் வாங்கி கொடுத்ததும் அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் சொசைட்டி தான். பேட்டன்ட் வாங்கியிருக்கேன் அந்த ப்ராடக்ட்டுக்கு, ஈச் காம்பனண்ட்டுக்கு வாங்கியிருக்கேன், ஒட்டுமொத்த மிஷினுக்கும் வாங்கியிருக்கேன். அதனால் இதுக்கு உண்டான ஸ்பேரெல்லாம் எங்கிட்டயே கிடைக்கும், வெளியில் யாரும் பண்ண மாட்டாங்க. அப்படி யாராவது பண்ணுற மாதிரி இருந்தால் காப்பிரைட் ஆக்ட் படி அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.